நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாம் ஏத்து காங்கயம் பெருங்கூட்டு செவலை மாடுங்க. செவலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. ஒம்பது மாதம் முடிஞ்சு மூணு நாள் ஆச்சுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் கன்று ஈனிருமுங்க. மாடு நல்ல குணமான மாடுங்க. ரொம்ப பொறுமையான மாடு. இந்த மாடு எவ்வளோ பொறுமையாக இருக்குது, எவ்வளோ குணமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம மூக்கணம் கயிறுலாம் மாற்றிக்கிறோமுங்க. அதனுடைய வீடியோ கடைசியாக கொடுத்துருக்குறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நம்ம லோக்கலில் தெரிஞ்ச இடத்துலேருந்து வாங்கின மாடு தானுங்க. மாடு நல்லா பெருவெட்டுங்க, நல்ல திமிலேத்தமுங்க, நல்ல கொம்பமைப்பு பார்த்திங்கன்னா நல்ல முகலட்சணமான கொம்பமைப்பு, நல்ல முகமைப்புங்க. சிறு மூஞ்சிங்க, குளிநெத்தி, நல்ல உருண்டை கண்ணாமூலிங்க, எல்லா பொறுப்பும் இருக்குது. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முதுகு மட்டும் ஒரு ரெண்டு அடியிலேருந்து ரெண்டரை அடி வரைக்கும் இருக்குங்க. நல்ல அகலமான முதுகு, நல்ல புறவை ஏத்தமுங்க. நல்ல வால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சன்ன வால், நல்ல பயிர் வாலாக இருக்குங்க. மாடில் எல்லா பொறுப்பும் இருக்குது. நல்ல பெருவெட்டான மாடாக இருக்குதுங்க. நல்ல உடம்பு கணத்தில், நல்ல ஊக்கமான உடம்புல எல்லா பொறுப்பும் இருக்கிற உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விலை மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. தவிடு நல்லா குடிச்சிக்குதுங்க, தீ நல்லா தின்னுக்குது. புது இடம், புது சூழல், புதால் பராமரிக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான பயமோ பதட்டமோ எதுவும் கிடையாதுங்க. நம்ம வண்டி விட்டு இறக்கி நாம் உடனே மூக்கணங்கயிறு கொம்பு கயிறு மாற்றி வீடியோவில் எடுக்கிறோமுங்க. மாடு அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ குணமாக இருக்குது. நல்ல பொறுமையான மாடாக வேணும், நல்ல ஏத்தமான அமைப்பில் நல்ல முகலட்சணமான மாடாக வேணும். ஒரு மாடு நம்ம கடுத்தாரில் இருந்தாலும் நாலு பேர் பார்க்குற மாதிரி ஒரு மாடு வேணும், செவலை மாடாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா நேரத்துக்கு மூணு லிட்டர் பால் மடியில் இருக்குமுங்க. நல்லா அடர்ந்த மடிங்க, நல்லா படர்ந்த மடியாக இருக்குது. நீங்கள் கண்ணுக்கு போக ரெண்டு லிட்டருக்கு மேலே நேரம் கறந்துக்கலாமுங்க. காலையில் ரெண்டு லிட்டர், சாயந்தரம் ரெண்டு லிட்டர் கன்றுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். அமைதியான மாடாக வேணும், குணமான மாடாக வேணும், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பராமரிச்சுக்கணும், ரெண்டு பேருமே பிடிச்சிக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாதிரியான முகலட்சணமும் கொம்பமைப்பு உடலமைப்பு இருக்கிற மாடுகளின் எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவுங்க. இந்த மாடு நம்மளுக்காக விற்பனைக்கு வந்திருக்குது. நம்மளுடைய பதிவில் வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி விலை மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து எல்லா விவரங்களும் கேட்டு தெளிவுபடுத்தி மாட்டை வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. ஆதிரா கேட்டல்ஸ்க்கு நீங்கள் நேரில் வரணும் அப்படின்னா கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ்னு கொடுத்தீங்கன்னாவே நம்ம பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. நீங்கள் நேராக வந்து ஃபோன் பண்ணிவிட்டு வந்துக்கோங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.